வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாள் ஓர் நற்சிந்தனை. வாழ்க்கை மலர்கள். ஜனவரி 10. சினம் ஒரு சங்கிலி. ஒரு குடும்பத் தலைவனுக்கு அடிக்கடி சினம் வருகிறதென்று வைத்துக்கொள்வோம். அவனது மனைவி, மக்கள் மனநிலைகள் அதனால் பாதிக்கப்படும். அவர்கள் சோகம் கப்பிய முகத்தினர் ஆவார்கள். அவர்களது மனவலிமை குன்றிப்போகும். தோல்வி மனப்பான்மை அவர்களிடத்தில் தோன்றும். மறைவாக தீங்கு செய்யும் குணமுடையவர்கள் ஆவார்கள். அவர்களும் சிடுமூஞ்சிகளானாலும் ஆவார்கள். எளிதில் சினம் வயப்படும் பலவீனத்தை அவர்கள் பெற்றுவிடுவார்கள். அம்மட்டோடு போகுமா? போகாது. சினம் ஒரு சங்கிலி போன்றது, தொற்று நோய் போன்றது என்றும் சொல்லலாம். ஒரு அதிகாரியின் வீட்டுக் குழந்தை அதன் தாயாருக்கு தன் பிடிவாத போக்கினால் கோபமூட்டுகிறது. அதன் விளைவினால் அந்த அம்மாள் தன் கணவனிடம் எரிந்து விழுகிறாள். அந்த அதிகாரி இந்த கோபத்துடன் தன் அலுவலகத்திற்கு சென்று தன் பணியாளரிடம் சிடுசிடுவென பேசுகிறார். மனம் புண்பட்ட பணியாளர் வீட்டுக்கு போய் தன் மனைவியிடம் காரணமில்லாமல் கோபித்துக் கொள்கிறார். அந்த அம்மாள் உள்ள குமுறலுடன் இருக்கும் சமயம் அவள் குழந்தை வந்து ஏதோ கொடுக்கும்படி அவளை நச்சரிக்கிறது. அவள் ஆத்திரம் தீர அந்த குழந்தையை அடித்து விடுகிறாள். இப்படி சினமானது சங்கிலி தொடர் போல சென்று பலருக்கும் துன்பத்தை விளைவிக்கும். சினமானது பிறரை எவ்வாறு துன்புறுத்துகிறது என பார்ப்போம். சொந்த மகன், மகள், வாழ்க்கை துணை என்று வைத்துக்கொள்வோம். சினம் எழும்போது அவர்கள் மனம் என்ன பாடுபடுகிறது என்பதை நாம் உணர வேண்டும். பிறர் நம்மீது சினம் கொள்ளும்போது நம் மனம் எவ்வாறு நோகிறது, வருந்துகிறது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும்.
அதுபோன்றுதானே பிறர் மேல் நாம் கொள்ளும் சினம் அவர்களுக்கு வருத்தத்தை அளிக்கும் என்று கண்டுகொண்டால் நம்மோடு ஒத்த உறவினர், நமக்கு நலம் செய்பவர்களை இப்படி வருந்த விடுவது நல்லது அன்று என்று தெளிவாகும். எனவே அதை தவிர்க்கத்தான் வேண்டும். அது மாத்திரமன்று, ஒருவர் மீது சினம் கொண்டால் அது ஒரு அவமதிப்பும் கூட. ஒருவர் மீது சினம் கொள்ளும்போது அவர்கள் படும் வருத்தம் ஒரு சாபமாகவே மாறுகிறது. இவற்றையெல்லாம் எண்ணி பார்க்கும்போது பிறரை எவ்வாறு சினம் பாதிக்கிறது என்பது நன்றாக உங்களுக்கு தெரிய வரும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.